சாரி.
இல்லை சார், குழந்தைங்களா இருக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க. இவங்க ரெண்டு பேரும் குழந்தைங்களா மாதிரியே கிண்டல் பண்ணீங்க, நாங்கள் கவுண்டர் போட்டுருந்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இவங்க ரெண்டு பேருமா? அதான் சொன்னேனே, ஆஹ் குழந்தைங்களா தான் இருக்கும் எப்பவுமே. தொண்ணூறு வயசானாலும் ஆஹ் ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க உட்காந்து அசை போடும் போது குழந்தைங்க நினைவுக்கு தான் வரும், ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சுன்னு. வளர வளரத்தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனு, டென்ஷனு எல்லாம். ஸோ அந்த குழந்தைத்தனம் இருக்கும். நீங்க ஆஹ் பொதுவா சொல்லுவாங்க, வயசு ஆக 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 நீங்க அறுபது வயசுக்கு மேல போனீங்கன்னா, எழுபது வயசு ஆகும்போது திரும்பியும் குழந்தையாதான், குழந்தைக்கான அணுகுமுறை தான் மனசுல வரும். ஸோ அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். ரெண்டு குழந்தைங்களும் வந்து மேடையில வந்து சண்டை போட்டுக்கிட்டது, சண்டை இல்ல, விவாதம் பண்ணிக்கிட்டது. ஆ ம்.
சேலரிங்களா?
சேலரி தான்.
திரும்ப கேளுங்களேன். இல்ல சும்மா கேளுங்க. நான் என்ன பேசுறேனோ அதுக்கான ஊதியத்தை கொடுத்தாங்க. ஊதியத்துக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தாங்க.
அதுதான் எவ்வளோ டாலர் எவ்வளோ யூரோன்னு கேட்குறாங்க.
இல்ல டாலர்லாம் நம்ம ஊர் காசு தான். பட் உண்மையிலே டிஸ்னி
அது இன்கம் டாக்ஸ்க்கு சொன்னா போதும்.
வந்து நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்க வந்து ஒரு ஊமையாவோ இல்ல வந்து அந்த வாய்ஸே இல்லாம நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு சார்.
லயன் கிங்கை பத்தி கேளுங்க சார். அவரோட இல்ல அதான் அவரே இது போட்டு டார்ச்சரா இருக்கும். அவர் வாய்ஸ் எப்படி இருக்கும்னாக்க, நான் இப்ப வண்டலூர் ஜூ போனேன். போகும்போது அங்க ஒரு சிங்கம் படுத்திருந்தது. என்னடானா அதுக்கு தண்ணி குடிக்கல மூணு நாளா ரொம்ப கடுப்பா இருக்குன்னு. சரின்ட்டு கிட்ட போய் என்ன செஞ்சோம், ஒரு பக்கத்துல ஒரு சின்ன பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அது மேல. அப்படியே அதெல்லாம் பண்ண அது எழுந்து சும்மா வாயை தான் திறந்தது. அதோட சத்தம் இவர் வாய் திறந்தாலும் அதே சத்தம் வருது. பேசவே தேவையில்ல அவரு. எவ்வளவுனாலும் அந்த எனக்கு நேரா அந்த சிங்கத்தோட சவுண்டு தான் வருது ஏன்றாரு. அப்படியே அதுவும் அந்த அன்னைக்கு அப்படியே பண்ணிச்சு.
பட் நீங்களாம் என்ன செய்வாங்க சார், நடிகர்கள் நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் கிடைக்காது.
பட் போன் எடுத்துன்னு போல இந்த டேப் பண்ணி தம்பிக்கு அனுப்பிச்சு உன் வாய்ஸ் அப்படியே இருக்கிறாங்க.
நீங்க நடி.
இல்லை, ஃபர்ஸ்ட் டிஸ்னிலேருந்து கூப்பிட்டாங்க அண்ட் இந்த மாதிரி முஃபாசாக்கு வாய்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இனிஷியலாக தெரியல, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அஹ், இந்த மாதிரி படத்துக்கு வாய்ஸ் கொடுக்குறது நீங்கள் சொன்ன மாதிரி. பட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணேன். And like every child, I think சின்ன வயசுலேருந்து லயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸில். ஸோ அதுக்காக பண்ணேன். But a big thank you to Vivek and his entire team. அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த என்டையர் டப்பிங் ப்ராசஸில். So that's how Mufasa happened.
Okay, thank you, thank you sir.